theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம்1, அத்தியாயம் 11. இருளில் அலறல். அஞ்சாதே மகளே என்று தனக்கு ஆறுதல் சொன்னதன்றி கூடத்து முன்கதவின் மறைவில் நின்றவனையும் வெளிச்சத்துக்கு வரும்படி பிரம்மானந்தர் அன்புடன் அழைத்ததைக் கண்ட பூவழகி உள்ளிருந்து ஓடி வந்த வேகத்தையும் பரபரப்பையும் ஓரளவு தணித்து கொண்டாலும் வந்த வேகத்தின் காரணமாக ஏற்பட்ட பெருமூச்சு மட்டும் அடியோடு தணியாமலும் ஆச்சரியத்தால் விகசித்த அழகிய விழிகள் மீண்டும் தரையை நோக்கி தாழாமலும் பிரமித்த வண்ணம் அப்படியே சிறிது நேரம் நின்றுவிட்டாள். பிரம்மானந்தரின் விஷம பேச்சினாலும் ஏளனம் ததும்பிய புன் சிரிப்பாலும் நிதானத்தை இழந்து உரக்கப் பேசிய இளஞ்செழியன் கூட கதவு மறைவில் வேறொரு மனிதன் மறைந்திருப்பதை அறிந்ததும் அடிகள் மட்டும் அவன் வந்ததை எப்படி அறிந்தார் என்பதை புரிந்து கொள்ள முடியாததால் திகைப்படைந்து தன் பேச்சை சட்டென நிறுத்தி கொண்டான். அடிகள் மறைந்திருந்தவனை அழைத்தது பற்றி சிறிதளவு ஆச்சரியத்தையோ பிரமிப்பையோ காட்டாதவள் அந்த கூட்டத்தில் யவனராணி ஒருத்திதான். அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டதாலும் கோபமும் தாபமும் புத்தியில் எழுந்து தாண்டவமாடியதாலும் பூவழகியும் இளஞ்செழியனும் தாங்கள் பேசிக்கொண்டிருக்கையிலேயே பூரண கவசமணிந்த ஒருவன் ஓசைப்படாமல் கூடத்திற்குள் நுழைந்து விட்டதை கவனிக்கவில்லையே தவிர அவ்விருவர் கோபத்துக்கும் தாபத்துக்கும் காரணமான பிரம்மானந்தரும் யவனராணியும் அவன் கூடத்து வாயிற்படியை தாண்டும் முன்பாகவே அவன் வரவை கண்டுகொண்டார்கள். படைத்தலைவன் தன்னை தூக்கி கொண்டு அறைக்குச் சென்றதாகவும் சைத்தியோபசாரங்கள் செய்ததாகவும் ராணி கிளறிவிட்ட புகைச்சலின் காரணமாக பூவழகியும் இளஞ்செழியனும் சண்டை பிடித்து கொண்ட சமயத்தில் கவசமணிந்த உருவமொன்றின் நிழல் கூடத்து வெளித்தாழ்வாரத்தில் விழுந்ததை பிரம்மானந்தரின் சிறிய யானை கண்கள் கவனித்துவிட்டன. காதலர் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்த சமயத்திலும் பிரம்மானந்தர் மீது ஒரு கண்ணை வைத்துக் கொண்டிருந்த ராணி அடிகளின் சிறிய கண்கள் திடீரென பளிச்சிட்டதையும் வாயிற்படியை நோக்கி பாய்ந்ததையும் பார்த்து விட்டாளாகையால் அந்த பகுதியில் தன் கண்களையும் பாய்ச்சினாள். கவசம் அணிந்த உருவம் உள்ளே வந்து மறைந்த பிறகு அதை பற்றி அடிகள் சிறிதும் லட்சியம் செய்யாமல் மேற்கொண்டு இளஞ்செழியனுடன் சர்வசகஜமாக பேச்சை தொடர்ந்ததை பார்த்த ராணி, இந்த சாமியார் லேசுப்பட்ட மனிதரல்ல என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு மெல்ல புன்முறுவலும் செய்தாள். ராணியின் புன்முறுவலை கண்ட அடிகள் அதன் பொருளை புரிந்து கொண்டு தன்னை பற்றி அந்த யவனப்பெண் பெருமையாக நினைத்ததை பற்றி ஓரளவு பெருமிதமும் கொண்டாரானாலும் அதை வெளிக்கு காட்டாமலேயே, அப்பனே, இப்படி வா, அடியவன் மடத்தில் யாரும் மறைந்து உறைய வேண்டிய அவசியமே இல்லை என்று மீண்டும் கதவுக்கு அருகில் மறைந்திருந்தவனை அன்புகனிய அழைத்து கூடத்தின் நடுவுக்கு வரும்படி சைகையும் செய்தார். அதுவரை கதவு மறைவில் நின்ற மனிதனும் அடிகளின் முதல் அழைப்பை உடனே ஏற்காவிட்டாலும் இரண்டாம் முறையும் அந்த அழைப்பை எதிர்த்து நிற்பதால் பயனேதுமில்லை என்ற நினைப்பால் மறைவிலிருந்து வெளிப்பட்டு கூடத்தின் நடுவுக்கு வந்தான். அவன் கூடத்தின் நடுவுக்கு வந்த தோரணையைக் கண்ட இளஞ்செழியன் மட்டுமின்றி பூவழகி கூட பிரமித்து போனாள். திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்து விட்டோமோ என்ற கிலியோ, மறைந்திருந்ததை கண்டுபிடித்து விட்டார்களே என்ற சங்கடமோ சிறிதுமில்லாமல் ராஜ நடையாக கூடத்துக்குள் நடந்து வந்தான் பூரண கவசம் அணிந்திருந்த அந்த வீரன். அவனை அரை வினாடியில் தமது கண்களால் எடை போட்டுவிட்ட பிரம்மானந்தர் நல்ல உயரமுடைய இளஞ்செழியனை விட அவன் ஒரு பிடி அதிக உயரம் இருப்பதையும் யவனர்களின் கம்பீர கலை அவன் முகத்திலும் தாண்டவமாடுவதையும் கவனித்தார். அவன் நீள நாசியும் கூரிய கண்களும் உதடுகள் மடிந்திருந்த முறையும் அந்த மனிதனின் உள்ள உரத்தை வலியுறுத்தியதை கண்ட அடிகள் யவனர்களின் பெரும் தலைவனொருவன் பூம்புகாரில் காலடி எடுத்து வைத்து விட்டான் என்பதை சந்தேகமற உணர்ந்து கொண்டார். அவன் வலது கன்னத்தின் குறுக்கே இருந்த பெரிய வெட்டுத்தழும்பு அவனுடைய அழகிய முகத்தை சிறிது விகாரப்படுத்தினாலும் கம்பீரத்தை மட்டும் லவலேசமும் குறைக்கவில்லை. அவனிடையில் தொங்கிய பட்டாக்கத்தியின் அகலமும் அதிலிருந்த வேலைப்பாடும் சாதாரண வீரர்கள் கையாளக்கூடிய வாள் அல்ல என நிரூபித்தன. ஏதோ கடமையை செய்ததற்காகவே அடிகள் மடத்தில் நுழைந்தவன் போல கூடத்தின் நடுவுக்கு நடந்து வந்த அவனை கண்டதும் இளஞ்செழியன் கரம் சற்று முன்பாக உறைக்குள் நுழைந்த வாளை நோக்கி மெல்ல நகர்ந்தது. அதை கண்ட அடிகள் சட்டென்று இளஞ்செழியனை நோக்கி கையமர்த்தி, வேண்டாம் படைத்தலைவரே, சண்டைக்கு ஆசிரமம் இடமல்ல, அதுவும் நமக்கு வேண்டியவர்களை தாக்க கத்தியை உருவுவதும் முறையல்ல என்று தடுத்தார். இளஞ்செழியன் வியப்பினால் மலர்ந்த விழிகளை அடிகள் மீது நாட்டினான். பூவழகியின் மலர் விழிகளும் அதே வியப்பை காட்டியதன்றி பவள உதடுகளும் திறந்து, நமக்கு வேண்டியவர்களா? இவரை உங்களுக்கு முன்பே தெரியுமா என்ற கேள்வி ஒன்றையும் வீசின. எதற்காக முன்பே தெரிய வேண்டும் பூவழகி? நமக்கு வேண்டியவர்களுக்கு இவர் வேண்டியவர், ஆகவே நமக்கும் வேண்டியவர்தானே என்றார் அடிகள். புரியவில்லை அடிகளே என்றாள் பூவழகி. ஏன் புரியவில்லை குழந்தாய்? படைத்தலைவர் நமக்கு வேண்டியவர், உமக்கு வேண்டியவர் என்று சொல்லும். சரி சரி, அப்படித்தான் வைத்துக் கொள்வோம். படைத்தலைவர் இந்த அடியவனுக்கு வேண்டியவர், படைத்தலைவருக்கு வேண்டியவள் ராணி. அடிகளே, மீண்டும் உமது சொரூபத்தை காட்ட ஆரம்பித்து விட்டீர். ஆத்திரத்துடன் இடையே புகுந்தது இளஞ்செழியனின் குரல்.
அடிகளின் அடுத்த சொற்கள் படைத்தலைவன் கோபத்தை இன்னும் அதிகமாக கிளறிவிட்டன. இதில் ஆத்திரத்திற்கு என்ன இருக்கிறது படைத்தலைவரே என்று வினவினார் அடிகள். என்ன இல்லை? ராணி எனக்கு வேண்டியவள் என்று உமக்கு எப்படி தெரியும் என்று சங்கடத்தாலும் ஆத்திரத்தாலும் உதடுகள் துடிக்க கேட்டான் இளஞ்செழியன். பிரம்மானந்தர் நேரடியாக பதில் சொல்லாமல், ராணியை இங்கெதற்காக அழைத்து வந்தீர் என்று வினவினார். இந்த மடத்தில் மறைத்து வைப்பதற்காக. பெண்களை மறைத்து வைக்க மடம்தான் சரியான இடம் என்பது உமது அபிப்பிராயம் போலிருக்கிறது. சரி, அது கிடக்கட்டும். நீர் இவளை மறைக்க வேண்டிய காரணம்? அரசியல் காரணம். அந்த அரசியல் காரணத்தை உத்தேசித்துதான் இவளை கடற்கரையிலிருந்து தூக்கி வந்தீராக்கும். அப்பொழுது இவள் யாரென்று தெரியாது கடலோரத்தில் ஒதுங்கி கிடந்தாள். ஆபத்தில் உதவினீர். ஆமாம், நல்லது. ஆனால் அவளை எதற்காக உமது மாளிகைக்கு எடுத்துச் சென்றீர்? அவளை சுயநிலைக்கு கொண்டு வர. அவள் யவனப்பெண் என்று தெரியும் அல்லவா? தெரியும். அப்படியானால் அவளை யவனர்களிடம் ஒப்படைத்து விடுவதுதானே? இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் விழித்த இளஞ்செழியனை பூவழகி எரித்து விடுபவள் போல் பார்த்தாள். அவள் உள்ளே குமுறிக் கொண்டிருந்த எரிமலையை கிளற கூடத்தின் நடுவுக்கு வந்ததும் அதுவரை மௌனமாகவே நின்றிருந்த யவன வீரனும் பேசத் தொடங்கி, நாங்கள் வற்புறுத்தி கேட்டும் ராணியை எங்களிடம் ஒப்படைக்க மறுத்துவிட்டார் என்றான். அவன் பேச்சை கேட்டதும் இளஞ்செழியன், பிரம்மானந்தர், பூவழகி மூவர் கண்களும் அவன் மீது பாய்ந்தன. அவன் தமிழில்தான் பேசினான். தெளிவாக சம்பாஷணை முறையில் பேச்சு அமையாமல் இலக்கணம் வழுவாத சுத்த தமிழாய் இருந்தது. ஆனால் உச்சரிப்பு மட்டும் தெளிவாயில்லாமல் சற்று கொச்சையாகவே இருந்தது. ராணியின் பேச்சு லாகவமோ கிள்ளை குரலோ அவனுக்கில்லாவிட்டாலும் கொச்சை பேச்சிலும் கம்பீரம் மட்டும் பூர்ணமாக தொனித்தது. அவனை உற்று பார்த்த அடிகள், அப்பனே, உன்னை பார்த்தால் ஊருக்கு புதிது போல் இருக்கிறது என்று சந்தேகக்குறியுடன் கூடிய கேள்வியை தொடுத்தார். ஆம் என்றான் அவன். ஆனால் தமிழ் பேசுகிறாயே? எங்கள் நாட்டில் பயின்றேன். யவன நாட்டிலா? ஆம். உங்கள் ஊரில் தமிழ் பள்ளிக்கூடம் வைத்திருக்கிறார்களா? இல்லை, ஆசிரியர்களிடம் பயிலுகிறோம். தமிழாசிரியர்கள் இருக்கிறார்களா? இல்லை, இங்கிருந்து வந்து போகும் வணிகர்களிடம் படிக்கிறோம். அடிகள் அவனை மேற்கொண்டு கேள்வி ஏதும் கேட்காமல், பார்த்தீரா படைத்தலைவரே, யவனர்களின் கீர்த்தி எங்கும் பரவி கிடப்பதன் காரணத்தை? தாய்மொழி பற்றுடன் பிறமொழி தேவையையும் உணர்ந்திருக்கிறார்கள். உள்ளத்தின் உணர்ச்சிக்கும் உள்நாட்டு வளர்ச்சிக்கும் தாய்மொழி பற்று, பிற நாட்டு வாணிகத்துக்கும் முடிந்தால் ஆதிக்கத்துக்கும் பிற மொழி பயிற்சி. இது நாமும் கற்க வேண்டிய பாடம். தமிழர்கள் ஏன் போதிய அளவு யவன மொழியை கற்கவில்லையோ தெரியவில்லை. கற்றிருந்தால் இந்த யவனராணியை அவர்கள் இங்கு அனுப்பியது போல் நாமும் நமது பூவழகியை அவர்கள் நாட்டை ஆள அங்கு அனுப்பலாம் அல்லவா என்று கேட்டார். அதுவரை மிக நிதானத்துடன் இருந்த அந்த யவனன் கண்களில் லேசாக சந்தேகச் சாயை மட்டுமின்றி சிறிது எச்சரிக்கை குறியும் படர்ந்தது. ராணியின் கண்களும் அவன் கண்களும் ஒரு வினாடி சந்தித்து அகன்றன. இளஞ்செழியன் கண்கள் முன்னைவிட அதிக ஆச்சரியத்தால் மலர்ந்தன. அப்படியானால் இவர் என்று அடிகளை நோக்கி இழுத்தான். சந்தேகம் என்ன? யவனர்களின் படைத்தலைவர் டைபீரியஸ் ராணிக்கு துணையாக வந்திருப்பவர், ராணிக்கு வேண்டியவர், ராணி உமக்கு வேண்டியவர், நீர் எமக்கு வேண்டியவர். ஆகவே டைபீரியஸும் நமக்கு வேண்டியவர்தானே. இதைத்தான் ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்த முயன்றேன் என்று விளக்கிய அடிகள் தாம் ஏதோ பெரிய இலக்கியத்துக்கு உரை தந்துவிட்டதை போன்ற பெருமிதத்துடன் புன்முறுவல் காட்டினார். பிரம்மானந்தருக்கு கண்டிப்பாக பூம்புகாரின் நாளங்காடி காவற்பூதத்தின் துணை இருக்க வேண்டும் என்று சோழர் படைத்தலைவன் தீர்மானித்துக் கொண்டதன்றி, இல்லாவிட்டால் இரவின் 3 ஜாமங்களில் நடந்த இத்தனை கதையும் இவருக்கு எப்படி தெரிய முடியும் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொள்ளவும் செய்தான். இந்த இடத்துல கீழே ஒரு குறிப்பு இருக்கு. நாளங்காடி காவல் பூதம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு கீழே என்ன குறிப்புன்னா, பூம்புகாரின் இரு பிரிவுகளாக மருவூர்ப்பாக்கம் பட்டினப்பாக்கம் ஆகியவற்றின் மத்தியத்தில் இருந்த பண்டகசாலை பகுதிக்கு நாளங்காடி என்று பெயர். இந்த நாளங்காடி என்ற இடைநிலத்திலே இருந்தது காவற்பூதம் ஒன்றினுடைய கோவில். இந்த பூதம் மிகுந்த சக்தி வாய்ந்ததென்றும் அதன் கோயில் வாசலில் இருந்த பலிபீடத்தில் மக்கள் எள்ளுருண்டை, நினச்சோறு, பூ, நரும்புகை, பொங்கல் இதெல்லாம் படைச்சு பூதத்தை வழிபட்டார்கள் என்றும் தெரிகிறது அப்படின்னு இது இந்த குறிப்பை எங்கேருந்து கொடுத்துருக்காருன்னா, சிலப்பதிகாரம் புகார்காண்டம் இந்திர விழாய் ஊர் எடுத்த காதையடிகள் 69-75 இதில் இருக்கிறதாக குறிப்பு இருக்குது. அந்த காவல் பூதத்தை தான் இங்கே ரெஃபர் பண்ணியிருக்கதா சாண்டில்யன் நமக்கு அடிக்குறிப்பில் சொல்லியிருக்கிறார். இப்போ சாண்டில்யன் குறிப்பை தொடர்ந்து மறுபடியும் நம்ம நாவலுக்குள்ளே போகிறோம். படைத்தலைவன் சித்தத்தில் ஓடிய எண்ணங்களின் போக்கை புரிந்து கொண்ட அடிகள், இதில் மந்திரவித்தை ஏதுமில்லை படைத்தலைவரே. யவன படைத்தலைவன் ஒருவன் கரை சேர்ந்ததாகவும் அவன் கோட்டை தலைவனிடம் அழைத்துச் செல்லப்பட்டிருப்பதாகவும் முதல் ஜாமம் துவங்கிய சில நாளிகைக்குள்ளாகவே ஊரில் பரபரப்பு இருந்தது. ஆகவே சீடர்களை அனுப்பி விஷயத்தை விசாரிக்கச் சொன்னேன். வந்தவன் பெயர் டைபீரியஸ் என்றும் அவன் யவனர் கடற்படை தலைவன் என்றும் அவன் அழைத்து வந்த ஒரு ராணியை காணவில்லை என்றும் சீடர்கள் சொன்னார்கள். இரண்டாம் ஜாமத்தின் ஆரம்பத்தில் பூவழகி இங்கு தோழிகளுடன் ஓடி வந்து பூம்புகாருக்கு ஆபத்து ஏற்பட போவதாகவும் யவனர் படைகள் அரச வீதிகளில் கூட உலாவுவதாக தன் தந்தை சொன்னதாகவும் கூறினாள்.
நேரம் போவது தெரியாமல் நானும் அவளும் பேசிக் கொண்டிருந்து விட்டோம். அந்த சமயத்தில்தான் தாங்கள் வந்து சேர்ந்தீர்கள். தனியே வராமல் யவனராணியுடன் வந்தீர்கள். மற்றதை ஊகிப்பதில் கஷ்டம் என்ன இருக்கிறது என்றார். அடிகளின் விவரணத்தை கேட்ட டைபீரியஸ், ராணி இருவருமே பிரமித்து போனார்கள். பிரம்மானந்தர் உண்மையில் துறவிதானா, அரசாங்க ஒற்றனா என்ற சந்தேகம் கூட துளிர்த்ததாலும் அதை சிறிதும் வெளிக்கு காட்டாத டைபீரியஸ், துறவியார் சொன்னதில் சிறிதும் பிசகில்லை படைத்தலைவரே. ராணிக்கு எந்த தீங்கும் நேராமல் காப்பாற்ற நான் கடமைப்பட்டவன். யவன மன்னரின் ஆணை அது. என்னுடன் ராணியை அனுப்பினால் நான் போய்விடுகிறேன் என்றான் மிகவும் நிதானமாக. மிகவும் நியாயம் என்று பிரம்மானந்தரும் ஒப்புக்கொண்டார். எது நியாயமடிகளே என்று கேட்டான் இளஞ்செழியன். இந்த ராணியை டைபீரியஸுடன் அனுப்புவது எனக்கு இஷ்டமில்லை. படைத்தலைவரே, அவள் வேறு நாட்டு பெண். அவள் எதற்கு உமக்கு? எனக்கு தேவையில்லை அடிகளே. ஆனால் மேற்கொண்டு ஆனால் ஏது? தேவையில்லை என்றால் விட்டுவிடுங்களேன். பூவழகியின் இகழ்ச்சி குரல் மீண்டும் இடையே புகுந்தது. தயக்கத்திலிருந்தே தெரியவில்லையா அடிகளே என்றாள் வேளிர்குலச் செல்வி. என் தயக்கத்துக்கு காரணம் உனக்கு புரியாது பூவழகி என்றான் இளஞ்செழியன் ஆத்திரத்துடன். இதில் புரியாத புதிர் என்ன இருக்கிறது படைத்தலைவரே என்று வினவினாள் பூவழகி, தலையை ஒருபுறம் திருப்பி அழகிய உதடுகளையும் வெறுப்பு தோன்ற மடித்து. நிரம்ப இருக்கிறது பூவழகி, நாட்டு நன்மை இருக்கிறது, மக்கள் நலன் இருக்கிறது என்று அடுக்கிக் கொண்டே போன இளஞ்செழியனை இடைமறித்து, அத்தனைக்கும் இவள் உங்களுடன் இருக்க வேண்டுமாக்கும் என்று கேட்டாள் பூவழகி. இளஞ்செழியன் படபடப்புடன் ஏதோ பேசப்போனான். அவனை தடுத்த அடிகளார், சும்மா இருங்கள் படைத்தலைவரே, இது என் மடம், நான் வைத்தது இங்கு சட்டம் என்று சொல்லிவிட்டு டைபீரியஸை நோக்கி, இங்கு ராணி இருப்பது தங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று வினவினார். யவன வீரர்கள் படைத்தலைவர் மாளிகையை சூழ்ந்து கொண்டபோது நானும் இருந்தேன். இவர் தப்பி சென்றதும் துரத்தியவர்களில் நானும் ஒருவன். ஆசிரமத்தை அடுத்த தோப்பின் முகப்பில் இவர் மறைந்து விட்டார். ஆனால் சிறிது நேரத்திற்கெல்லாம் ஹிப்பாலஸ் வேறு வழியாக குதிரைகளுடன் இங்கு வந்தான். அவனை நான் தொடர்ந்தேன் என்று டைபீரியஸ் மனம் திறந்து பேசினான். இப்பொழுது ஹிப்பாலஸ் எங்கே என்று கேட்டான் இளஞ்செழியன். வாயிலில் இருக்கிறான்.
வேண்டுமானால் வந்து பாருங்கள் என்று அழைத்தான் டைபீரியஸ். ஹிப்பாலஸை பார்க்க வாயிற்படிக்காக போகத் தொடங்கிய இளஞ்செழியனை அடிகள் தடுத்து, பார்க்க வேண்டிய அவசியமில்லை படைத்தலைவரே, டைபீரியஸ் சொல்வதில் தவறு இருக்காது என்று கூறிவிட்டு டைபீரியஸை நோக்கி, நீங்கள் ராணியை தாராளமாக அழைத்து போகலாம், படைத்தலைவர் நடத்தைக்கு பெரிதும் வருந்துகிறேன் என்று மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார். கனல் கக்கிய இளஞ்செழியன் பார்வையை சிறிதும் லட்சியம் செய்யாத டைபீரியஸ், ராணி வாருங்கள் என்று அவளை அழைத்து கொண்டு வாயிற்படியை நோக்கி நடந்தான். பிரம்மானந்தரை சந்தேக பார்வையாக பார்த்துவிட்டு இளஞ்செழியன் மீதும் இளநகையொன்றை வீசிவிட்டு டைபீரியஸின் பின்னால் நடந்தாள் யவனராணி. அவர்கள் இருவரையும் தடுக்க ஓரடி எடுத்து வைத்த படைத்தலைவனை அடிகளின் கண்டிப்பு பார்வையொன்று அசைய ஒட்டாமல் தடுத்து நிறுத்தியது. அவர்கள் வாயிற்படியை தாண்டியதும் அடிகள் வெகு துரிதமாக நடவடிக்கைகளில் இறங்கினார். தமது பெரும் தேகத்தை தூக்கி கொண்டு ஓடி மடத்து கூடத்தின் கதவை பலமாக தாளிட்டார். அடுத்த வினாடி கூடத்தில் எரிந்து கொண்டிருந்த ஒரே விளக்கை ஊதி அணைத்துவிட்டு, படைத்தலைவரே, பூவழகியின் கையை கெட்டியாக பிடித்துக் கொள்ளும் என்றார். அடிகளின் இந்த சுறுசுறுப்புக்கோ ஏற்பாடுகளுக்கோ காரணத்தை அறியாத இளஞ்செழியன் பூவழகி கையை கெட்டியாக பிடித்து கொண்டான். ஓசைப்படாமல் என் பின்னால் வாருங்கள் என்று கூறிய அடிகள் அவ்விருவரையும் கூடத்திலிருந்த அடுத்த அறைக்கு அடிமேல் அடி வைத்து அழைத்துச் சென்று, படைத்தலைவரே, இங்கேயே இருங்கள், ஒரு நிமிடத்தில் வந்துவிடுகிறேன் என்று எதிர்பக்கமாக நகர ஆரம்பித்தார். ஏதும் புரியாத இளஞ்செழியன், அடிகளே என்று ஏதோ கேட்க ஆரம்பித்தான். பேச வேண்டாம் படைத்தலைவரே, பேராபத்து நம்மை சூழ்ந்திருக்கிறது. இதிலிருந்து முதலில் தப்புவோம், பேச்சையெல்லாம் பிறகு வைத்துக் கொள்வோம் என்று அடிகளார் சொல்லிக் கொண்டிருக்கையிலேயே வீல் என்று ஒரு பெரிய அலறல் ஒன்று இருள் கவ்வி கிடந்த வெளிப்புறத்திலிருந்து கிளம்பி வெளியிலிருந்த காட்டை மட்டுமின்றி ஆசிரமம் பூராவையுமே பயங்கரமாக ஊடுருவிச் சென்றது. அத்தியாயம் 11 நிறைவடைந்தது.